அன்பே சிவம் மனமே குரு என்று குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி இறைவென்றது முதல்ல யாருன்னு தெரியல சொல்ல இறைவனை யாரும் இன்னு தெரியாத வழிபட்ட வழிபட்ட வழிபட்டன அர்த்தம் எதை வழிபட்ட நீ எதுவோ ஒரு சிலையை போய் வழிபட்டுட்டு வந்த அந்த சிலை உனக்கு பத்து வருஷமா அந்த சிலை கிட்ட போய் உனக்கு ஆயிரம் முறை இடுகைகள் ஏதாவது ஒரு பதில் வந்ததா வரவே இல்லை நீ சிந்திக்க வேணாவா அப்போ இந்த சிலைகளை ஏன் வடிச்சாங்க மகான்கள் இந்த சிலை என்கிட்ட பேசவே இல்லையே அப்ப எது என்கிட்ட பேசும் அப்போ நான் எதை பண்ணால் அது கிட்ட பேச முடியும் அப்படின்னு சிந்திக்க வந்தவன் அதை சிந்திக்கிறதே இல்லையா ஏதோ கோயிலுக்கு போனால் பூஜை பண்ண புனஸ்காரம் பண்ண மாலை வாங்கி போட்டு சலுகை ஆயிரத்து கை ரூபாய் கொடுத்தா சரியா போய் சந்தோஷமா இது என்ன நிலையான சந்தோஷமா நிலையற்ற சந்தோஷம் இல்லையா அப்போ இறைவன்றது எது எது உண்மையான இறை நான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் கிறிஸ்துவ மதம் இயேசுனால்தான் கடவுள் இருந்து முஸ்லீம் மதம் அல்லாதான் கடவுள் இருந்து இந்து மதம் விஷ்ணு கடவுள் சிவம் கடவுள் அம்பாள் கடவுள் முருகர் கடவுள் விநாயகர் கடவுள் இருந்து இந்த கடவுள்களை படைச்சது எது ஒரு மூளை பொருள் இருக்கணுமே இப்போ நான் பிறந்த எங்க அப்பா அம்மா இல்லாத எப்படி பிறக்க முடியும் அந்த மாதிரி கடவுள் உருவாச்சுன்னா அந்த கடவுளை உருவாக்கின பொருள் எதுன்னு கேட்டு இருந்தேன் போன வீடியோ இது வரைக்கும் இல்லையா இதையெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஞானம் இதெல்லாம் எதுவும் தெரியாத வர முடியாது முடியாது அது முக்தி போக சார் விட்டேன் உலகம் விரும்பேன் இருவினை வீணருடன் கிட்டேன் அவர் உரை கேட்டும் இரேன் மெய்க்கெடாத நிலை தொட்டேன் அதனால மெய்க்கெடாத நிலை தொட்டேன் சுகதுக்கம் அற்று விட்டேன் தொல்லை நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம் என்னெடுத்து வந்து இங்கு எழுதியது விட்டேன்னு உலகம் நான் எதெல்லாம் விட்டேன்னா இந்த உலகத்தெல்லாம் விட்டுட்டேன் தான் வீட்டுல இருந்து வரோம் நம்ம பெரிய சன்னியாசி மாதிரியே போயிட்டு வரோம் கண்டிப்பா அங்கே போயிடுவோம் விட்டேன் உலகம் எல்லாத்தையும் விட்டுட்டு வரோம் எங்க வரோம் விரும்பே நிறுவனம் மனசு என்ன சொல்கிறேன் இனிமேல் நல்லது செய்யக்கூடாது கெட்டதும் செய்யக்கூடாது எல்லாத்துலேயும் ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்குது அதுல நிக்கணும் நான் ஏன்னா எதை பண்ணாலும் அது வந்து என்னை விட்டுக்குதுன்னு ஐயா சொல்லிக்கிறாரு அதனால எதை பண்ணாலும் என்ன இறைவன் பண்ண சொல்லிருக்கிறான் நானும் அவனுக்கு ஒரு கருவியாக இங்கே இருக்கிறேன்னு நினச்சிட்டா செயல் இருக்கும் ஆனால் வினை நம்மளை வந்து சேராது இது ஐயா நமக்கு தெளிவாக பார்த்தேன் தெளிவாக புரிஞ்சு புரிஞ்சிச்சு அப்போது வீணருடன் கிட்டேன் யார் கூட சேரமாட்டேன் வீணருடன் கிட்டேன் வீணர் நீங்கள் யாரும் தனியாக இல்லை ஆனால் கூட்டம் சேர்ந்தால் நாமளே வீணாக போயிடுவோம் இன்னொருத்தர் வீணாக இல்லை நானே வீணராகிடுவேன் புரிஞ்சுங்களா அதுக்கு தான் தனிச்சிருன்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா கூட்டம் வந்ததுனால கூட்டி போய் சேர்க்கறதில்லை அப்படி ஒரு கூட்டம் வந்து நம்மளை கீழே தான் கொண்டு போகும் பாடத்தோட உறவாடினால் மட்டும்தான் நீங்கள் ஐயாவோட பேச முடியும் ஐயாவோட அந்த நிலையை உங்களால் உணர முடியும் அவர் கூட நீங்கள் பேச முடியும் அவர் சொன்னதை உங்களால் உறவாட முடியும் நமக்குள்ளே பேசுறதுனால நான் ஐயா கூட சல்லி தமிழில் அப்படின்னு அந்த கதையாக போய்டும் கவனம் அவர் உரை மீறேன் மெய்க்கெடாத நிலை தொட்டேன் மெய்க்கெடாத நிலைன்னு என்ன சமயம் உண்மை ஒரு இருக்குது ஐயா சொல்லிட்டாரு உன்னை நோக்கி நீ பாரு உலகத்தை பார்க்காதப்பா ஏன்னா நாம் வரத்துக்கு முன்னாடி இந்த உலகம் இருந்தது நாம போனதுக்கு அப்புறமா இந்த உலகம் இருக்க போகுது அப்போ அது எப்பவுமே நிரந்தரமாக தான் இருக்குது நான் தான் இங்கே வரேன் நான் தான் இங்கே போகிறேன் அப்போ நான் யாரை பற்றி கவலை கவலைப்படணும் என்னை பற்றி மட்டும் தான் நான் கவலைப்படணும் என்னை பற்றி மட்டும்தான் நான் சிந்திக்கணும் இந்த உலகமோ இந்த உலகத்தில் இருக்கிறவங்களை பற்றி சிந்திக்கிற வேலை எனக்கு இறைவன் கொடுக்கல அப்படின்னு நினச்சிட்டால் அது மெய்கடாத நிலை ஏன்னா உண்மைக்கு புறமா நம்ம போல உண்மைன்னு ஒன்று இருக்குது சாஸ்வதமான ஒரு பொருள் இருக்குது அந்த ஒரு பொருளை நான் நிக்கிறேன் சுகதுக்கம் அற்றுவிட்டேன் சுகதுக்கம் அற்றுவிட்டேன் எதை செஞ்சாலும் அதனால ஒரு துன்பம் வரும் இல்லாட்டி இன்பம் வரும் எல்லா செயலுக்கும் நல்லா சாப்பிட்டா ஒரே தூக்கம் வருது வருதா ஒன்று பண்ணால் ஒன்று வரும் கண்டிப்பா அது ஏதோ ஒன்று வந்தே தீரும் அப்போ இந்த ரெண்டு நிலையும் இருக்கக்கூடாது அப்போ சுகதுக்கம் அற்றுவிட்டேன் இன்ப துன்பம் இல்லாத இடத்திலே எல்லாம் வல்ல இறைவன் இருக்கிறான் இன்ப துன்பம்னு யார் தேடி தேடி போலியோ அவங்கிட்ட இறைவன் இருக்கிறான் ஏன் அப்படி இறைவன் இருக்கிறான் இன்ப துன்பம் ஏன் வேணான்னு யார் சொல்லுவா இறைவன் கிட்டே போனவனே நம்ம என்ன கேட்குறோம் இறைவா நான் சந்தோஷமாக இருக்கணும் இறைவா நான் மனசில் நினச்சதான் நடக்கணும் கண்டிப்பாக நடக்கும் ஏன்னா உன் மனசு ஒரே மாதிரி நினைக்காது அவங்கிட்ட போய் ஒன்றே ஒன்று தான் பற்றி தொடரும் இறைவினை ஒன்று வந்தால் அதை தொடர்ந்து இன்னொன்று வரும் இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் நிழல் கூடவே வரும் நம்ம இறைவங்கிட்ட போய் நான் சந்தோஷம் கேட்குறேன் இறைவா இந்த உலகத்தில் இருக்கிற சந்தோஷத்தெல்லாம் நான் அனுபவிக்கணும் எனக்கு அதுக்கான சக்தியை கொடு எப்பவுமே நான் சந்தோஷமாக இருக்கணும் சரி அவன் கொடுத்துருவான் ஆனால் விதி என்ன சந்தோஷம்னு ஒன்று வந்தால் துக்கம்னு ஒன்று வந்தே தீரும் அப்போ நம்ம போய் எதோ இறைவன்கிட்ட வாங்கிட்டு வரோம் சந்தோஷத்தை கேட்டுட்டு அதை தொடர்ந்து துக்கமும் வரப்போகுது கண்டிப்பாக வந்தே தீரும் இது இந்த உலகத்தோட நியதி இந்த விதியை இறைவனால மர ஏன்னா அவன் தான் எழுதி வச்சுக்கிறான் ஒன்று தொடர்ந்தால் ஒன்று வரும் இது வேணும்னா நீ அதையும் வாங்கி தான் ஆகணும் ஆஃபர் மாதிரி பத்து ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கினா ரெண்டு ரூபாய் ஆஃபர் பிஸ்கெட் வாணி இவங்க அது கிடைச்சே தீரும் அதை ஆஃபர் எடுத்துங்கன்னா கிடைக்க பிரித்து கொடுக்க மாட்டான் அந்த மாதிரி இறைவன்கிட்ட முன்னாடி போய் நான் இன்பத்தெல்லாம் அடையணும்னு போய் கேட்டால் கண்டிப்பாக அதை தொடர்ந்து துன்பமும் வரும் இது நீதி அப்ப இனிமே நாம் என்னன்னு கேட்கணும் இறைவா எனக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்க வேண்டியது உன் கடமை என்னை எங்க கொண்டு போகணுமோ அங்க போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உன் கடமை அப்படின்னு நானும் என்ன வேணும்னு கேட்காம எனக்கு என்ன வேண்டத பொறுப்ப உங்ககிட்டே விட்டுட்டேன் இது ஒரு மண்ணு இது ஒரு களிமண் இத நல்ல பொருளாகவும் செய்யலாம் கெட்ட பொருளாகவும் செய்யலாம் மண்ணா என்ன என்னவா செய்ய இறைவன் கிட்ட நம்ம சரணாகதி அடையணும் அடைஞ்சால் இந்த ரெண்டு பொருளும் சரணாகதி அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இன்பமும் இல்லை இல்லை துன்பமும் வரவுன இரு வினையும் இல்லை தொல்லை நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம் நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம் ஓரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பேர் வைத்து ஊரெல்லாம் தான் அந்த மாதிரி இந்த செத்த ஊட்டில் எப்படி ஊரெல்லாம் கூடி ஒப்பாடு வைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு எல்லாம் கூட்டி யாகம் வளர்த்துவாங்களாம் எந்த அதில் யாகத்தில் என்ன சொல்லுவாங்களான்னா நாலு வேதத்தையும் அங்கே படிப்பாங்க நாலு வேதத்தையும் படித்தவங்களால இறைவனை பார்க்க முடியாது ஏன்னா பண்டிதர் ஒரு நாளும் பரலோகம் போக முடியாது ஏன்னா அது ஒரு கேள்வி ஞானம் அவங்க உலபூர்வமாக அதை அடைஞ்சவங்க இல்லை வழி வழியாக அவங்க அதை படிச்சிக்கினா அதை கேட்டுட்டு அதையே பேசினுடுவாங்க அவங்க பண்டிதர்கள் அவங்களோட நிலையில் அதுக்கு மட்டும்தான் உதவும் மேல்நிலைக்கு போக முடியாது அப்போ நான் முறையும் கூப்பிட்டு வாராத ஒரு பொருள் ஒருத்தங்கிறான்ப்பா நாலு மறையும் கூப்பிட்டு நாலு வேதத்தையும் படித்து கூப்பிடு வா வா வான்றான் ஆனால் அங்கே போக மாட்டான் யார இறைவன் ஏன் அங்கே அவன் இல்லை அவனை கூப்பிட்றதுக்கான ஃபார்முலா அது கிடையாது அப்போ இங்கே என்ன சொல்றாரு தொல்லை நான் மறைக்கும் எட்டேன் எனும் பரம் அவன் என்ன பண்ணுறான் நாலு வேதம் கூட விட வரமாட்டேன்னு சொல்லி தூரமாக நினைக்கிறான் என்னிடத்தே வந்து இங்கு எழுதியதுவே அவளாம் கூட்டு போவாத ஒருத்தன் இங்கே நான் வாங்கின உடனே வந்தானான் அப்போ இந்த தகுதி அங்கே யார் கொடுத்தா எப்படி வந்தது நமக்கு அப்படின்னா இதை செய்யறதுக்கு தான் ஒரு குருநாதர் வேணும் புரிஞ்சுங்களா வேத பண்டிதர்கள்லாம் கூப்பிட்ட கூட அவன் போகாமல் இறைவன் இருக்கிறான் ஆனால் சாதாரண மனுஷன் நீ நானும் கூடும்போது அவன் வரான்னு ஒருத்தர் சொல்கிறார் யார் சொல்கிறது பட்டினத்தாரிங்க சொல்கிறாரு அப்போ நம்ம எப்படி கூப்பிட்றோம் அப்படின்னா வெளியே ஐம்புலம் கதவே அடைச்சிட்டு அவர் சொல்கிறார் இன்னொரு இடத்துல இந்த பாடங்கள் மட்டும்தான் இந்த பாடம் மட்டும்தான் அவனை கூப்பிட்றதுக்கான வழி ஏன்னா பாடத்தை தவிர்த்த மற்ற எல்லா நிலையிலையும் உங்கள் மனம் உங்கள் கூடவே இருக்கும் மனம்னு ஒன்று கூட இருக்கிறதுக்கும் இறைவன்ற உங்களை எட்டி கூட பார்க்க மாட்டான் ஏன்னா உங்களை வழி நடத்த போகிறது உங்கள் மனம் மட்டும்தான் மனம்ன்ற ஒரு பொருள் நம்ம கூட இருக்கோம் இறைவன் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டான் அப்போ எப்போ பார்ப்பான்னா என்கிட்டேருந்து மனம்ன்றது செயல்படாத ஒரு நிலைக்கு போகும்போது அப்போ அவன் என் கூட வந்து உறவாடுவான் அப்போ ம மனம் ஒன்று வச்சு தான் வேதம் படிக்கிறான் அதனால் அவன் அங்கே போகறதுல மனம் இல்லாத பாடம் பண்ணுறான் பாரு அவனை தேடி உட்காந்துக்கிறான் அவன் இறைவன் யாரே இறைவன் மனம் இல்லாத யாரெல்லாம் உட்காந்து பாடம் பண்ணுறீங்களோ மனம் அழிக்கக்கூடிய பாடம்லாம் யார் பண்ணீங்களோ அவன் தானே தேடி இறைவன் உட்காந்துக்கிறான் இந்த மாதிரி யாருன்னா வருவாங்களா யாரா உட்காந்துக்கிறாங்களா பார்த்துன்னு அனுமார சொல்லுவாங்க சொல்லின்னு செல்வர் ராமாயணத்தை எங்கெங்கெல்லாம் படிக்கிறாங்களோ அனுமான அவங்களுக்கு தெரியாம போய் அங்கே உட்காந்து கேட்டுன்னு இருப்பாராம் ராமாயணம் படிக்கிற இடத்துல ஏன்னா ராமனோட கதையை சொல்கிறாங்கப்பா அதை தான் என்னோட பாக்கியம் அவன் உட்காந்துக்கிற மாதிரி மனம் மற்ற நிலையில யாரெல்லாம் பாடம் பண்ணுறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு ஆளை தேடி இறைவன் தேடி சுற்றி கிடக்கிறான் இப்போ நாம் என்ன பண்ணான் பாடம் பண்ணும்போதே சாமி திகு திகி திகு திகு நெறி சாமி யார் பார்த்தா உன் மனம்தான் அந்த புலன் பண்ணோம் புலன்கள் கூட மனம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு உயிர் உண்டு மனம் இல்லாத புலனுக்கு உயிர் இல்லை செத்த அறை போல் திரி மணமே அப்படின்னு பட்டினித்தார் சொன்னது காரணம் உடலில் உயிர் இருக்கும் புலன்களுக்கு உயிர் இருக்காது அந்த புலன் செத்து தான் செத்தவனுக்கு சமம் செத்து போனவனுக்கு பேர் இல்லை புலன் சாகணும் புலன் எப்போ சாமி சாகும் ஐம்பில் பவர் ஃபுல்லானது கண்ணு மட்டும்தான் மற்ற பொருளெல்லாம் போட்டது போட்ட மாதிரி கிடக்குது ஆனால் இந்த கண்ணு மட்டும்தான் எதை பார்த்தாலும் அதை பிடிச்சிக்குது கண்ணு அதை போய் பிடிச்சோன்னா மனம் அது பின்னாடியே ஓட ஆரம்பிக்குது அப்போ கண்ணுக்கு மனசுக்கு மந்தான் உறவு ஜாஸ்தி புலன்கள்லேயே பவர்ஃபுல்லானது கன்று அந்த கண்ணு எங்கெல்லாம் போதோ அதுக்கு பின்னாடியே மனம் ஓட ஆரம்பிச்சிது அப்போ நாம் என்ன பண்ணுறோம் ஒரு ஒரு பாடமும் ஒரு ஒரு புலனை அழிச்சு அயிச்சு அயிச்சு ஆயிடுச்சு புலனை அழிச்சிட்டும் மனகரணங்களை அழிச்சிட்டு தான் உள்ளே போகிறோம் அப்போ அவனை தேடி மட்டும்தான் இறைவன் காத்துட்ருக்குறான் இப்படி ஒருத்தன் வருவானா இப்படி ஒருத்தன் வருவானா அப்படின்னு நம்ம ஐயா நல்ல சீடம் ஒருத்தன் வருவானான்னு பார்த்துன்னுக்குறான் ஒருத்தன் கூட வரமாட்டான் அப்படின்னு ஐயா வேதனைப்பட்ட மாதிரி இறைவனோ யாராவது இந்த மாதிரி பாடம் பண்ணுவாங்களா அப்படின்னு இறைவன் காத்துனுக்குறான் அப்போ அந்த தகுதி அந்த பொறுப்பு அந்த கடமை நமக்கு இருக்குது பாடம் பண்ணுறவங்க இவ்வளோ பாவனையோடு தான் அங்கே பாடம் பண்ணி ஆகணும் இல்லாட்டி அந்த பாடத்தில் அடுத்த கட்டத்துக்கே நம்ம போகவே முடியாது புரியுதுங்களா இப்போ பாடங்கள் எதுக்காக பண்ணுறோம்னா இந்த பாவனை நமக்கு வரணும் மனம் இல்லாத ஒரு நிலைக்கு போகணும் நாம் கொடுக்கக்கூடிய இந்த முதல் மூணு பாடங்கள் இங்கே நிறைய பேர் பண்ணுற தப்புக்கு இப்போ விஷயம் சொல்கிறேன் முதல் மூணு பாடங்களுக்கு காட்சிகளுக்கே வேலை இல்லை அது ஸ்தூல பாடம் அங்கே போய் சாமி நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னா யார் பார்த்ததே தப்பு பண்ணிகிட்ருக்கோம் அந்த தப்பு பண்ணக்கூடாது அங்கே காட்சிகளுக்கே இல்லை காட்சிகளுக்குன்னு பாடங்கள் கொடுக்குறாங்க அப்போ நாம் அதை கரெக்டாக பண்ணுவோம் இங்கே சொன்ன வேலையை சொல்கிறதுக்கு மட்டும்தான் பாடங்கள் சரிங்களா அப்போ எங்கெல்லாம் தப்பு நடக்குது அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான நேரம் தான் இது அப்போ இங்கே சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் உள்ள வாங்கிட்டு தப்பு நடக்கும்போது அன்றைக்கி சொன்னாங்கப்பா இப்போ இந்த இங்கே தப்பு தான் அப்போ எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு அதை சரி பண்ணிக்கணும் அதை சரி பண்ணலைன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது பாடமெல்லாம் என்கிட்ட இருக்கும் அதை சமைச்சு இப்போ சாப்பிட்ற பக்குவம் என்கிட்ட இல்லாத போய்டும் கவனம் சரிங்களா